புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் வீட்டுக்கு நாட்டுக்கு கேடு. போதைப்பழக்கம் மனித குலத்திற்கே கேடு.
நண்பர்களே, இந்தியா தனது மனித வடிவிலான ரோபோட்டை உருவாக்கி போருக்கு பயன்படுத்த திட்டமிட்டு ரோபோட்டை உருவாக்கி வருகிறது. அது பற்றிய காணொளி தான் இந்த காணொளி. நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது POKKISAMANA THAGAVALின் அன்பான வணக்கங்கள். இந்தியா தனது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDOவின் கீழ் மனித வடிவிலான ரோபோட்டுகளை உருவாக்கி வருகிறது. இது கடந்த 4 ஆண்டுகளாகவே இதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்தியாவிடம் ஏற்கனவே DRDOவின் டாக்ஸ் என்னும் மின்சாரத்தால் இயங்கக்கூடிய தொலைதூரத்திலிருந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ரோபோ இருக்கிறது. இது வெடிபொருள்களை கையாளவும், அவற்றை ஸ்கேன் செய்து பார்க்கவும், அவற்றை செயலிழக்க செய்யவும் இது இந்திய இராணுவம், துணை இராணுவம் மற்றும் போலீஸில், அதாவது காவல்துறையில் செயல்பாட்டில் உள்ளது. இது மட்டுமன்றி தற்பொழுது இந்திய இராணுவத்தில் உருவாக்கப்பட்டுள்ள ரோபோட்டிக் நாய் பிரிவும் இந்திய இராணுவத்தில் செயல்பாட்டில் உள்ளது. இந்த நாய் பிரிவானது வெடிபொருள்களை கண்டறியவும், தொலைதூர எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பை செய்யவும், ஆபத்தான பொருள்களை கையாளவும் வடியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது உருவாக்கி கொண்டு வரும் மனித வடிவிலான ரோபோட்டானது மிகவும் சிக்கலான போர்க்காலங்களில் ஏற்படக்கூடிய மனித உயிரிழப்புகளை தவிர்க்கவும் போரிடவும் இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு முறையில் தயாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது தயாரிக்கப்படும் இந்த ரோபோட்டானது மனிதர்களைப் போன்றே கைகளை, 2 கைகள், கால்களை கொண்டிருக்கும் என்றும், இவற்றில் சென்சார்கள் பொருத்தப்பட்டு கிடைக்கப்பெறும் தகவல்களை சேகரித்து கட்டளை மையத்திற்கு அனுப்பவும் வசதிகள் உள்ளன. இந்த ரோபோக்கள் கடினமான பணிகளை செய்யவும், கடினமான காலநிலைகளில் செயல்படவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இவை கதிரியக்க பொருள்கள் மற்றும் வெடிபொருள்களை கையாளவும் அவற்றை செயலிழக்கவும் செய்யும். போர்க்காலங்களில் முன்னணி வீரனாக இருந்து படைகளுக்கு முன்னின்று போரில் ஈடுபடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிரிகளுடைய இலக்குகளை கண்டறிந்து அவற்றை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது. இந்த ப்ராஜெக்டை முடிக்க DRDO 2027ஆம் ஆண்டுக்குள் முடித்து படையில் இணைக்க வேண்டும் என்று இலக்கு வைத்துள்ளது. இந்த DRDOவின் கீழ் பல தனியார் நிறுவனங்கள் மற்றும் பல ஆராய்ச்சி கல்லூரிகள் இணைந்து ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த ப்ராஜெக்ட் வெற்றி பெறும் பட்சத்தில் எதிர்கால இந்தியாவை இதுவே நிர்ணயிக்கும். இதுவே எதிர்கால தொழில்நுட்பமாக இருக்கும். மருத்துவம் மற்றும் வீட்டு பொருள்களை வீட்டுக்கு உதவியாகவும், விண்வெளி ஆய்வுகள், உற்பத்தி துறைகளிலும் இந்த ரோபோட் புரட்சியை ஏற்படுத்தும். இது எதிரி நாடுகளுக்கு பயத்தை ஏற்படுத்தும் மற்றும் இந்தியாவிடம் வாலாட்ட நினைக்கும் நாடுகள் இதனை கண்டு அஞ்சும்.
இந்தியாவின் DRDO இந்த ரோபோட்டிக் மட்டுமல்லாமல் உளவு பார்க்க பல்வேறு வகையிலான ரோபோட்டுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. அவற்றை ரோபோட்டிக் மையம் மூலம் கட்டுப்படுத்தக்கூடிய மினியேச்சர் ஆளில்லாத தரை வாகனங்கள் மற்றும் சுவரேறும் ரோபோட்கள் மற்றும் சுரங்கக்குள் ஊடுருவி செல்லக்கூடிய பாம்பு வடிவிலான ரோபோட்டுகளை உருவாக்கி வருகிறது. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.